என் அன்பு குழந்தையே, உன்னுடைய பல நாள் சோகத்திற்கு ஒரு முடிவு வந்துவிட்டது என்று தான் சொல்ல வேண்டும். இருந்தாலும் அது உனக்கு முடியாதது போல இருக்கும். அது எப்படி என்று நீ கேட்கலாம். உனக்கான வாழ்க்கை உன்னிடம் வந்து சேரப்போகிறது. அழகான வாழ்க்கை, அமைதியான சூழல், ஆனந்தம் கிடைக்கப் போகிறது. நீ சோகத்தை கடந்து வந்தது சாதாரண விஷயம் அல்ல. நிறைய கஷ்டம். பிறர் உன்னை எவ்வளவு அவமானப்படுத்தியுள்ளார்கள். நீ அதை பொருட்படுத்தாமல் கவனமாக பின்வாங்கி வந்து விட்டாய். உன் பொறுமை என்னை பூரிக்க வைத்து விட்டது. உன் நம்பிக்கை என்னை மெய்சிலிர்க்க வைத்து விட்டது. உண்மையிலேயே உன்னை பாராட்டத்தான் வேண்டும். பிரச்சனை வந்தது, என்ன செய்ய வேண்டும் என்று ஓடி ஒளிவார்கள், மனம் தளர்வார்கள், இடிந்து போய் விடுவார்கள். ஆனால் நீ அப்படியல்ல. நிதானமாக செயல்பட்டால் யாருக்கும் தெரியாமல் அழுதாலும் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று அசையாத நம்பிக்கையோடு இருந்தாய். அமைதியாக இரு பிள்ளையே, காரணம் இல்லாமல் எதுவும் நடக்காது. உன் வேண்டுதல் எதை பற்றி இருந்தாலும் உன் அப்பா நான் நிறைவேற்றி கொடுக்கின்றேன். நம்மை புன்னகை கை கொள்ளும். என்னிடம் தூய்மையான மனதோடு உரையாற்று. எங்கு நம்பிக்கை முழுமையாக இருக்கிறதோ அங்கு நான் காட்சி தருவேன். கேள்விக்கு அப்பாற்பட்டு, சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டு நம்ப வேண்டும். போதும் என்ற மனதோடு வாழு. எந்த ஒரு சூழ்நிலையிலும் பொறாமை நயவஞ்சகம் கொள்ளாதே. உனக்கான அதிர்ஷ்டம் விரைவில் வரும். உலகத்தில் உள்ள அனைவருக்கும் ஏதோ ஒரு வகையில் பிரச்சனை தான். யாருக்கும் பிரச்சனை இல்லாமல் இல்லை. உன் கவலைகளை நான் உன் அப்பா போக்குவேன். எல்லாவற்றிற்கும் ஒரு முற்றுப்புள்ளி இருக்கிறது. என் குழந்தையே, உன் பொறுமை உன்னை நிச்சயம் ஒரு நாள் உயர்த்தும். உன்னை ஒருபோதும் தவிக்க விட மாட்டேன். உன்னை தூக்கி உயர்த்துவேனே தவிர விழவிட மாட்டேன். உன்னுடைய விடியல் வந்து விட்டது. தைரியமாக செல். நான் உனக்கு துணையாக வருவேன். நான் உனக்கு அதிசயம் நடத்தத்தான் போகின்றேன். என் ஆசீர்வாதத்தை இன்று நீ நிச்சயம் பெறுவாய். இந்த நாள் நீ மனம் மகிழக்கூடிய நாள். உன் கஷ்ட காலங்கள் இன்றே முடிந்துவிட்டது. நாளை விடியல் உனக்கானதாக உன் அப்பா அமைத்து தருவேன்.
என் பிள்ளையே, சில நேரங்கள் நீ எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது, என் கனவு மட்டும் என் கனவாகவே இருக்கிறது, எனக்கு எப்போது தான் அமைதியான வாழ்க்கை கிடைக்கும் என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறாய். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்பது தான் என் ஆசை. என் வார்த்தைகள் அனைத்தையும் வேத வாக்காக எடுத்து செயல்படுகிறாய். என் பிள்ளை ஆசைப்பட்டபடி அனைத்தையும் நடத்தி தருவேன். உன் வாழ்வில் ஆனந்தம் வளர்பிறை போல் வளர்ந்து கொண்டிருக்கும். அனைவரும் கைவிட்டு விட்டார்கள் என்று நினைக்கும் வேளையில் என் கை உன்னை நோக்கி வரும். அதை பத்திரமாக பற்றிக்கொள். உனக்கென்று படைக்கப்பட்டது எத்தனை தடைகள் வந்தாலும் அதை அனைத்தையும் தாண்டி உன்னிடம் சேர்ப்பேன். உனக்கானதை யாராலும் எதற்காகவும் தட்டி பறிக்க முடியாது. நான் உனக்கு கொடுக்க ஆசைப்படுவது என்னவென்று தெரியுமா? இழந்ததை விட, நீ எதிர்பார்த்ததை விட பல மடங்கு கொடுக்க ஆசைப்படுகின்றேன். காலம் கனியும் போது நிச்சயம் நீ ஆசைப்பட்ட அனைத்தையும் உன் அப்பன் பெருமாள் நான் கொடுக்கின்றேன். என் தங்கமே, கண் கலங்காதே. ஏன் வருந்துகிறாய்? அப்பா இருக்கும் பொழுது நீ அழக்கூடாது தங்கமே. கூடிய விரைவில் உனக்கான காலமும் நேரமும் மாறப்போகிறது. உன் கவலையை கட்டாயம் நீக்குவேன். ஆனால் சற்று பொறுமையோடு இருக்க வேண்டும். மற்ற எல்லாவற்றிலும் நான் கேட்டதை கொடுத்தாய் அப்பா, ஆனால் இந்த ஒன்றை மட்டும் வருட கணக்கில் காக்க வைக்கிறாயே என்று குழம்பாதே, நம்பிக்கை இழக்காதே. உன்னை அதற்கு தகுதியாக்கிவிட்டேன். எந்த நிமிடமும் அது உன்னை தேடி வரும். உற்சாகமாக இரு. ஏமாற்றியவர் வாழ்ந்ததும் இல்லை, ஏமாந்தவர் வீழ்ந்ததும் இல்லை. ஒன்றுமே நடக்கவில்லை என்று புலம்பாதே. உனக்குரிய கஷ்டமான நேரத்தில் கஷ்டத்தை நினைக்காமல் என்னை நினைத்துப்பார். அந்த கஷ்டமே உன்னை விட்டு நீங்கிவிடும். உன்னை நான் வெளியில் கொண்டு வந்திருக்கின்றேன். மங்கள இசை முழங்க உன் வீட்டில் நல்ல காரியம் நடக்க துவங்கும். என் செல்லமே, பொறுமையோடு காத்திரு. உனக்கான காரியங்கள் அனைத்திலும் நான் வெற்றி பெற செய்வேன். நீ என்மேல் வைத்திருக்கும் நம்பிக்கை நான் ஒருபோதும் ஏமாற்ற மாட்டேன். உன்னை தேடி வரச் செய்வேன். நீ எதிர்பாராத நேரத்தில் நீ மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்காகவே நான் இருக்கின்றேன். என்றும் உன்னை கைவிட மாட்டேன். உன் எண்ணங்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். மனம் தளராதே. சந்தோஷமான நிகழ்ச்சி நிச்சயம் உன்னை தேடி வரும். அனைத்தும் நல்லதாகவே நன்மையாகவே நடக்கும். தைரியமாக இரு என் தங்கமே.
நீ என் பாதங்களில் சிந்திய ஒரு துளி கண்ணீரும் வீண் போகாது. நீ எதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாயோ சகலமும் நிச்சயமாக உன் கைகளில் வந்து சேரப்போகிறது. அழகாக உன் வாழ்க்கை மாறப் போகின்றது. இந்த வாழ்க்கையில் போராட்டம் இல்லாமல் எவரும் எதிலுமே வெற்றி அடைய முடியாது. இன்று முதல் உன்மேல் விழும் பார்வை உன் அப்பாவின் பார்வை. உன் வாழ்க்கை மாறுமா என்ற எண்ணத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். நிச்சயமாக கூடிய விரைவில் உன் வாழ்க்கை மாறப்போகிறது. தங்கமே, நீ நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் காத்து கொண்டிரு. உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படுவதை உணர்வாய். நிஜத்தில் நடக்க வேண்டும் என்று நினைப்பதெல்லாம் கனவில் நடக்கிறது அப்பா என்று என்னிடம் ஏக்கத்துடன் சொல்லும்போது என் மனம் வருந்துகிறது. பிள்ளையே, இனி நீ என்ன நினைக்கிறாயோ அது மட்டுமே உன் வாழ்வில் நடக்கும். என் ஆசீர்வாதத்தினால் செய்த தவறுகளை உணர்ந்து உன்னை மாற்றிக்கொள். பிள்ளையே, அடுத்தவர் குறையை பொருட்படுத்தாதே. உன்னுடைய நிறையை பெரிதாக பார். செய்ய முடியும் என்று நம்பு. ஒரு செயலை செய்ய முடியும் என்று முழுமையாக நம்பும் பொழுது உன் மனம் அதை செய்து முடிக்கும். வழிகளை கண்டறியும் ஒரு காரியத்தில் வைக்கும் நம்பிக்கை அந்த காரியத்தை முடிக்கும் வழியையும் காட்டிவிடும். நீ எத்தனை கோடி பணம் கார் சேர்த்தாலும் கடைசியில் மிஞ்சுவது வெறும் மண்தான் என்று மறந்து விடாதே. உன் அப்பா உனக்கு ஏற்பட்ட அத்தனை பிரச்சனைகளையும் முடித்து காட்டுவேன். நீ வேண்டிய விரும்பியது உன் கைகளில் ஒப்படைப்பேன். என்னால் ஆசீர்வதிக்கப்பட்டது அனைத்தும் உன்னிடம் உனக்கானது. உன்னை விட்டு எங்கும் செல்லாது. நான் உன்னோடு உனக்கு துணையாக உன் வாழ்க்கையில் பயணித்துக் கொண்டு தான் இருக்கின்றேன் என்பதை உணர்ந்து கொள். என் தங்கமே, எத்தனை நாள் என் கஷ்டங்களை மனதிற்குள் வைத்து புழுங்கி அழுவது என்று நீ வேதனைப்படும் உன் குமுறல் என் செவிகளுக்கு எட்டிக்கொண்டே இருக்கிறது. அத்தனை வார்த்தைகளும் என் செவிகளில் நொடி பொழுதில் வந்தடைகிறது. இதை பற்றி நீ கவலைப்படாதே. அவையெல்லாம் பறந்து போகக்கூடிய ஒன்று. அவை முட்கள் போன்று குத்துவது போல துடிக்கிறாய். உண்மையில் அவை முட்கள் அல்ல செல்லமே. கஷ்டம் கஷ்டம் என்று நீ சொல்லுவதாலோ கண்ணீர் விடுவதாலோ அவை இன்னும் அதிகமாகுமே தவிர குறையாது. கஷ்டத்திலிருந்து எப்படி மீள்வது என்பது பற்றி யோசிக்காமல் புலம்பிக் கொண்டிருந்தால் வழிகள் இருந்தாலும் அவை உன் கண்களுக்கு புலப்படாது.
நான் ஒரு வாக்கு கொடுத்துவிட்டால் அதை நான் நிச்சயமாக காப்பாற்றுவேன். எதற்காக வீணாக புலம்புகிறாய்? அமைதியாக இரு. உன் குழப்பம் உன் நம்பிக்கையின்மையை காட்டுகிறது. என் பிள்ளை, நீ எப்பொழுதும் என் மீது நம்பிக்கை வைத்தாயோ அப்பொழுதே உன்னை சுற்றி உனக்கு தீங்கு இழைத்தவர்களுக்கு தக்க பாடம் புகட்டிவிட்டேன். உன் வருங்காலத்தை எவ்வளவு சந்தோஷமாக அமைப்பது என்பது ஒரு அப்பாவாக எனக்கு தெரியும். உன் பயம் தேவையற்றது. நிர்ணயிக்கப்பட்ட நேரங்களில் எல்லாம் கிடைக்கும். இதை யாராலும் நான் தர நினைப்பதை தடுக்க முடியாது. இது என் சத்திய வாக்கு. தாமதம் ஆகிறதே என்று தவிக்காதே. தட்டாமல் நடக்கும். காலம் போடும் கணக்கை யாராலும் மாற்ற இயலாது. நல்லதை மட்டுமே நினை, மாற்றத்தை நான் பார்த்து கொள்கின்றேன். நீ முன் செய்த கர்ம வினையைத்தான் இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். அதில் வரும் கஷ்டங்களை துன்பங்களை கடக்க நான் உனக்கு துணையாயிருப்பேன். என் தங்கமே, அப்பா நான் இருக்கின்றேன். எதை பற்றி நினைத்தும் உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. ஓம் நமோ நாராயணா என்று என்னை கூப்பிடு. அடுத்த நொடி உனக்கான தேவையை நான் பூர்த்தி செய்வேன். நிச்சயம் உன்னை கைவிட மாட்டேன். உன் சோதனை காலம் முடிந்து விட்டது. இனி எல்லாம் நன்மையாகவே நடக்கும். ஓம் நமோ நாராயண. ஓம் நமோ நாராயண.